ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. Narayaneeyam 37வது தசகம். இது 10வது ஸ்லோகம். எப்படி இருக்குன்னு பாருங்க. பிராப்தே சப்தம கர்ப்பதாம் அஹிபதௌ த்வத்ப்ரேரணாத் மாயயா நீதே மாதவ ரோஹிணீம் த்வம் அபி போஹ சச்சித் சுக ஏகாத்மகः தேவக்யா ஜடரம் விவேசித விபோ சம்ஸ்தூயமானः சுரைः ச த்வம் கிருஷ்ண விதூய ரோக பட்டலீம் பக்திம் பராம் தேஹி மே. பிராப்தே சப்தம கர்ப்பதாம் அஹீபதௌ த்வத்ப்ரேரணாத் மாயயா நீதே மாதவ ரோகிணீம் த்வம் அபி போஹ சச்சித் சுக ஏகாத்மகः தேவக்யா ஜடரம் விவேசித பிரபோ சம்ஸ்தூயமானः சுரைः ச த்வம் கிருஷ்ண விதூய ரோகபடலீம் பக்திம் பராம் தேஹி மே. அர்த்தம் எப்படி இருக்குன்னு பார்ப்பான். தேவகி சப்தம தனது ஏழாவது கர்ப்பதாம் கர்ப்பத்தை பிராப்தே அடைந்த போது தொத்து பிரேரணாத்து உன்னுடைய அறிவுரையின் பேரில் அகிபதௌ அரவரசன் அது பாம்புகளுக்கு தலைவனான ஆதிசேஷன் அகிபதௌ மாயையா மாயையினால் ரோகிணியின் கர்ப்பத்துக்கு அந்த சிசுவை நீதே எடுத்து சென்றான். மாதவ மாதவனே பிரபோ பிரபுவே தொம்மபி நீயும் சச்சித்து சுக ஞானானந்தமய ஆத்மாவாக சச்சித்து சுக ஆத்மகாக ஞானானந்தமய ஆன்மாவாக தேவக்கிய தேவகியினுடைய ஜடரம் கர்ப்பத்தில் விவேசித்த புகுந்தாய் சுரைகி தேவர்களால் சம்ஸ்தூயமான ஸ்தோத்திரம் செய்யப்பட்டாய். ச அந்த கிருஷ்ண விபோ கிருஷ்ண பிரபுவே, தொம் நீ மே என்னுடைய ரோக பட்டலீம் நோய்களை எல்லாம், பட்டலீம்னா ஒரு குரூப்பு, நம்ம எல்லாத்தையும் போட்டுட்டோம். ரோக பட்டலீம் நோய்களை எல்லாம் விதூய நீக்க வேண்டும். மே எனக்கு பராம்பக்தி உயர்ந்த பக்தியை தேகி அருள வேண்டும். இதுதான் இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம். அர்த்தம் மாத்திரம் படித்தா உங்களுக்கு நல்லா புரிஞ்சிடும். தேவகி தனது ஏழாவது கர்ப்பத்தை அடைந்த போது உன்னுடைய அறிவுரையின் பேரில் அரவரசனாதிசேஷன் மாயினால் ரோகிணியின் கர்ப்பத்துக்கு அந்த சிசுவை எடுத்துச் சென்றான். மாதவனே பிரபுவே, நீயும் ஞானானந்தமய ஆன்மாவாக தேவனினுடைய கர்ப்பத்தில் புகுந்தாய், தேவர்களால் ஸ்தோத்திரம் செய்யப்பட்டாய். அந்த கிருஷ்ண பிரபுவே, நீ என்னுடைய நோய்களையெல்லாம் நீக்க வேண்டும், விதூய நீக்க வேண்டும், எனக்கு உயர்ந்த பக்தியை அருள வேண்டும். இதுதான் இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம், நாம் புரிஞ்சுக்கலாம். இல்லை இங்கிலீஷில் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். At the seventh pregnancy, when the king of serpents Adisesha entered the womb of Devaki by your prompting, the foetus was transferred to the womb of Rohini by Yogamaya. O Madhava, you also who are existence, consciousness and bliss alone. You are a combination of consciousness and bliss put together an Atma, entered as that you as entered the Devaki's womb, being well praised by Devas. Lord, that you, O Krishna, by removing the host of ailments, host of my ailments, and bestow me with the supreme devotion to you. This is the meaning of that. So let us see how it is. Yeah. And bestow me supreme devotion. This is the meaning in English. So let us read the sloka again. Sloka reads like this. सप्तम गर्भतां अहिपतौ त्वत्प्रेरणात् मायया नीते माधव रोहिणीं त्वं अपि भोः सच्चित् सुख एकात्मकः देवक्या जठरं विवेशित விபோ சம்ஸ்தூயமானஹ சுரைஹ ச த்வம் கிருஷ்ண விதூய ரோக பட்டலீம் பக்திம் பராம் தேஹி மே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.